ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி எழுபத்தி ஒன்றில் KANDHAR ALANKARAM பாடல் எழுபது விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் என்ற பாடலை மூவரது குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். முதலாவதாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களும், அடுத்ததாக திரு கோமரம் குழுவினர் அவர்களும், அடுத்து அதற்கு அடுத்ததாக திரு போ சண்முகம் அவர்களின் குரலிலும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள். விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. செங்கோடன் மயூரமுமே.
அடுத்ததாக திரு போ சண்முகம் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரல்.
விழிக்குத் துணை திருவெண் மலர் பாதங்கள் விழிக்குத் துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா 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 எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மயூரமுமே மயூரமுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் எழுபது விழிக்குத் துணை என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. நமது கண்களுக்கு துணையாவது திருமுருகப் பெருமானது புனிதமான மென்மையானவுமான செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளே ஆகும். உண்மையில் ஒரு சிறிதும் குறையாத சொல்லுக்கு துணையாவது முருகா என்று கூறும் அப்பரமபதி நாமங்களே ஆகும். முன்பு செய்த பழியை தருகின்ற பாவத்தை அகற்றுவதற்கு துணையாவது திருமுருகப் பெருமானின் பன்னிரண்டு புயங்களுமே ஆகும். அஞ்சுதல் முடிய தனிமையான வழிக்கு துணையாவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள கந்தப்பெருமானுடைய கூரிய வேலாயுதமும் மயிலும் ஆகும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் இப்பொழுது திரு எல் வசந்தகுமார் எம் ஏ அவர்களின் குரலில் ஆங்கில வரிகளில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம்.
விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.